நீ யாரை நம்பி இவ்வளவு நாள் இருந்தாயோ அவரே உன் கூட இருந்து உனக்கே நாரதர் வேலை செய்து கொண்டு இருக்கிறார். நீ யாரை நம்பி உன்னுடைய மன கஷ்டத்தை எல்லாம் கொட்டி தீர்த்தாயோ அவர்தான் உன்னோடு இருந்து கொண்டு உன்னோடு சிரித்து பேசி பழகிக்கொண்டு உனக்கு நாரதர் வேலையை செய்கின்றார். இனியும் நீ அப்படியே இருக்காதே குழந்தையே, சுதாரித்துக்கொள். ஆனால் உன் அன்னையான நான் உன்னிடம் ஒன்றை மட்டும் சொல்ல விரும்புகிறேன். நாரதர் கழகம் நன்மையில் முடியும் என்பது உனக்கு தெரியுமல்லவா? அதனால் அதை நினைத்து நீ பெரிதாக பொருட்படுத்தாதே. உனக்கு நல்லதுதான் நடக்கப் போகிறது. நல்லவர் யார், கெட்டவர் யார் என நிதானமாக யோசித்து செயல்படு. நான் உன்னோடு இருக்கிறேன். நீ பயப்படாது இரு. பலம் கொண்டு திடமான மனதோடு இரு. உன்னை நான் கைவிடவே மாட்டேன். இது உன் அன்னை வராகியின் வாக்கு. உன் விஷயங்களில் நீ எடுக்கும் முடிவு.